ஸ்ருதி, ரவி உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு பெரிய மாற்றம் தெரியுதே அப்படின்னு மீனா சொல்லும்போது, ஆமாம் மீனா, நானும் கோவாவுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கவனித்து பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த ரவி கொஞ்சம் கூட சரியில்லை, முன்ன மாதிரி இப்போ ஹோட்டலுக்கு கூட போக மாட்டான், வீட்டில் தான் இருக்கான். அப்படி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே ரவி எதுவுமே பேசாமல் அமைதியாக மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். அந்த நேரத்தில் மீனா கேட்குறாங்க, என்ன ஸ்ருதி உங்களுக்கும் ரவிக்கும் திரும்ப ஏதாவது பிரச்சனையா? ஹோட்டலுக்கு நீங்கள் வேலைக்கில்ல போகக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா? அதான் ரவி எதுவும் ஹோட்டலுக்கு போகாமல் வீட்டிலே இருக்காரா? ஏன் உங்கள் ஹோட்டலுக்கு வராமல் இவர் வீட்டிலே இருக்கணும், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே விஜயா, அண்ணாமலை எல்லாருமே டைனிங் ஹாலுக்கு வந்துடுறாங்க. என்ன இங்கே பட்டிமன்றம் நடக்குதுன்னு விஜயா பேசிக்கிட்டே உட்காரு, அது ஒன்றும் இல்லாத அப்படின்ற மாதிரி இங்கே மீனா வந்துட்டு விஷயத்த சொல்ல, ஆமாம் ஆமாம் நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், என்னடா அங்கே ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே ரவி எதுவுமே பேச முடியாமல் நிற்கவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே மனோஜும் ரோஹிணியும் ஃபோனை பார்த்த மாதிரி வேகமாக வெளியே ஓடி வர, ஆண்டி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டே ஓடி வராங்க. என்னாச்சுமா, என்ன விஷயம், ஏன் இரண்டு பேரும் இவ்வளோ பதட்டமாக ஓடி வரீங்க, அந்த கிருஷால எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இதை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது இங்கே காம்படிஷனில் கலந்துக்கிட்டது என்னவோ ரவியா இருந்தாலும் ஆனால் வின் பண்ணது இந்த ஸ்ருதியுடைய ஹோட்டல் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா உளறிக்கிட்டு இருக்க, ஸ்ருதியுடைய ஹோட்டல் தான் அதுக்கு செலக்ட் ஆகவே இல்லையே, அப்புறம் எப்படி ஸ்ருதியுடைய ஹோட்டல் அதில் செலக்ட் ஆகிருக்க முடியும், அதில் வின் பண்ணியிருக்க முடியும், இவன் தான் ஏதாவது உளறிட்டு இருப்பான்னு சொல்ல, அவர் எதுவும் உளறலை, அவர் சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க, நீங்கள் தான் அந்த காம்படிஷனுக்கு போகவே இல்லையே, ரவி அவர் வேலை பார்க்குற ஹோட்டலுக்காக அந்த நீத்து கூட சேர்ந்து அந்த காம்படிஷனுக்கு போனாரு அப்படின்னு சொல்லி எங்கள் மீனா சொல்ல, அதானே இது எப்படிமா நடந்துச்சுன்னு அங்கே விஜயா கேட்குறாங்க. அதுக்கு ரவி வந்து எங்கள் ஸ்ருதியை பார்க்க, ஸ்ருதி வந்து நானே சொல்கிறேன் ஆண்டி அப்படின்னு விஷயத்த சொல்கிறாங்க. இங்கேருந்து ரவி கோவாவுக்கு கிளம்பி போனதுக்கு பிறகு நான் எங்கள் அம்மா அப்பாவையும் மீட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு போனேன். அப்போ தான் அவங்க விஷயத்தை என்கிட்ட கேட்டாங்க. நான் கூட ரவி மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, அவனை நான் பின்தொடர்ந்து போகிறது சரியாக இருக்காது, அப்படி நான் போனேன்னா அது நான் அவனை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம், அவன் மேலே நான் சந்தேகப்படுத்துறதுக்கு சமம், அதனால என்னால் அவன் கூட போக முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் எங்கள் அம்மாவும் அப்பாவும் விடாப்பிடியாக நின்னாங்க, நான் சொல்கிறத அவங்க கேட்க தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஸ்ருதி, அப்போ நீங்கள் ரெண்டு நாள் வீட்டில் இல்லாமல் இருந்தது கோவாவுக்கு போனதுனால தானா அப்படின்னு அங்கே மீனாவும் கேட்க, நீ உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்குள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புன அப்படின்னு விஜயா சொல்ல, ஆமாம் ஆண்டி நான் அப்படி தான் கிளம்புனேன், வீட்டுக்கு போவோம் கொஞ்ச நாள் ரிலாக்ஸாக இருந்துட்டு வரலான்னு சொல்லி தான் கிளம்புனேன். ஆனால் அவங்க என்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு போனது கூட எனக்கு பிடிக்கவே இல்லை. அப்பாவும் என்னை அங்கேருந்து அழைச்சிட்டு போனார். கோவாவுக்கு எங்கே நாங்கள் தங்கியிருந்த அதே ஹோட்டலில் தான் இவங்க தங்கியிருந்த அதே ஹோட்டல் தான் நானும் அப்பா அம்மா மூணு பேருமே ரூம் எடுத்து தங்கினோம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற அப்படின்னு விஜய் அதிர்ந்து போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரு ஸ்ருதியை ரோஹிணி, மீனா, மனோஜ், முத்து எல்லாமே எங்கள் திகைப்போட பார்க்க, அதனால தான் ரவி உங்கள் மேலே கோவமாக இருக்காரா அப்படின்னு மீனா கேட்க, என் மேலே கோவமா இல்லை மீனா, கோவமா இருக்கிறது உண்மைதான், ஆனால் அது அந்த நீத்து மேலே அப்படின்னு சொல்ல, அப்படி அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என்னதான் எங்கள் அம்மா அப்பா எனக்கு சில விஷயங்கள்ல கெட்டது நினைச்சாலும் கூட சில விஷயங்கள்ல அவங்க சில நல்லது தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்னை கம்பல் பண்ணி கூட்டிட்டு போனது கூட ஒரு வகையில சரின்னு தான் தோணுச்சு. அங்கே போனதுக்கு பிறகுதான் நீத்துவை பத்தி சில விஷயங்களா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, என்ன ஸ்ருதி சொல்றீங்க அப்படின்னு இங்க அதிர்ந்து போயிட்டு மீனா ஸ்ருதியை பார்த்து கேட்க, அப்ப ஸ்ருதி விஷயத்த சொல்றாங்க. இந்த நீத்து ரவியை தான் கூட கூட்டிட்டு போனதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன ஸ்ருதி சொல்றீங்கன்னு மீனா கேட்க, ஆமாங்க மீனா, அங்க கூட்டிட்டு போனது எதுக்கு தெரியுமா? என்ன ஒன்று என்னையும் இங்க ரவியையும் பிரிக்கணுன்றதான் அந்த நீத்துடைய பிளான். என்னையும் ரவியையும் பிரிச்சுட்டா அவளுக்கு எல்லா விஷயங்களும் ஈஸி ஆயிடும்ல. ரவியை எப்போதுமே தான் ஹோட்டலில் வச்சுக்கலாம், எப்போதுமே ரவி என்னை எட்டி கூட பார்க்க மாட்டான், இப்படி பல வகையில் அவளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்ல, அதுக்காக மட்டும்தான் அவள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்படி அங்கே என்னதாம்மா நடந்துச்சுன்னு விஜயா கேட்க, ஒரு பொண்ணு மேலே தப்பான பழி போடுறதுக்கு அவளுக்கு வேற ஒரு பையன் கூட தொடர்பு இருக்குன்னு ஈஸியாக சொல்வாங்க. அதே போல தான் ஒரு பையன் மேலே தப்பான பழியை போடுறதுக்கு ஒரு பொண்ணு கூட அவன் தனியாக இது வரைக்கும் வந்திருக்கானா எதுவுமே இல்லாமலா இருக்கும்னு பேச வைக்கிறதுக்காகவும் தப்பான முறையில் ரவி மேலே பழியை போடுறதுக்காகவும் தான். அந்த நோக்கத்துக்காக தான் ரவி அவ அங்கே கூட்டிகிட்டு போகவும் செஞ்சிருக்கான். அங்கே போனதுக்கு பிறகு அவளை நான் கையும் களமாக பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன ஸ்ருதி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குன்னு மீனா சொல்ல, ஸ்ருதி நடந்த விஷயத்தை எல்லார்கிட்டையும் அப்படியே ஒப்பிக்கிறாங்க. கடைசி நேரத்தில் அந்த நீத்துவை நான் கண்டுபிடிக்கவும் செஞ்சேன். அது மட்டும் இல்லை, நான் போனதை நாங்கள் இருந்தது எல்லாத்தையுமே ரவி பார்த்துட்டான். ரவி பார்த்தது மட்டும் இல்லாமல் என்கிட்ட தனியாக கூப்பிட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணவும் செஞ்சான். இங்கே பாரு, நான் கூட இங்கே வந்ததுலேருந்து நம்பவே இல்லை, ஆனால் நீத்து உன்கிட்ட நடந்துக்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. நான் முதல்லேருந்து உன்கிட்ட சொல்கிறதா உன் மேலே எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த நீத்து எப்படிப்பட்டவன்னு நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லிதான் அவனுக்கிட்ட இங்கே நெருங்கி பழகவும் சொல்ல சொன்னேன். அதே போலதான் அவனுக்காக இல்லைனாலும் எனக்காக இதை செஞ்சான். அந்த நீத்துக்கிட்ட கொஞ்சம் அக்கறையை எடுத்து பேசும்போது தான் அந்த நீத்து எப்படிப்பட்டவன்னு ரவியால் புரிஞ்சுக்கவும் முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இதே ஹோட்டலில் அதே ஹோட்டலில் எந்த சப்ளையரை இங்கே நீத்து வந்துட்டு தனக்காக பணம் கொடுத்து அரேஞ்ச் பண்ணாலும் அதே ஆளை பிடிச்சு அடித்து உதைக்கும் போது தான் விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டான். ஆமாம் சார், இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கலந்து கொடுக்க சொன்னது எல்லாமே உண்மைதான் சார் அப்படின்னு போட்டு உடைச்சிட்றாங்க அவரும். இது எல்லாமே வாசுதேவனால் வெளிவந்த உண்மைதான். அதுக்கப்புறம் தான் இங்கே புரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. ரவிக்கு கண் கூட இந்த விஷயத்த நான் காட்டினதுனாலே என்னவோ அவனுக்கு இந்த விஷயத்துல விருப்பம் இல்லாமல் போயிடுச்சு. நீத்து கிட்ட பயங்கர பிரச்சனை பண்ணிட்டான். அதுக்கப்புறமா அங்கே பெரிய பிரச்சனை நடந்து நீத்துவுக்காக அங்கே இந்த காம்படிஷனில் கலந்துக்க முடியாது, என்னால் இந்த காம்படிஷனில் ஜெயிக்க முடியாது, நான் அதை சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். இதனால நீத்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப அழுதுகிட்டே நின்றுட்டு இருந்தா. அவளை போய் நான் பார்த்து பேசினேன். இதனால தான் அவனுக்கு என் மேலே கோபம். என்னன்னா நான் அவளுக்காக சமைச்சு கொடுத்ததுல இங்கே இவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டதுமே என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் தான் இங்கே காம்படிஷனில் கலந்துக்கிட்டதா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே ரவிக்காக நான் அதை அந்த இடத்துல இருந்து செஞ்சேன்னு சொல்ல, இதை கேட்டதுமே அப்போது நீங்கள் அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ கூட இங்கே விதவிதமான டிஷ்ஷெல்லாம் சமைக்க சொல்லியிருந்ததெல்லாம் என்கிட்ட கேட்டு சமைச்சதெல்லாம் ஆமாம் மீனா, அன்னைக்கு காம்படிஷனில் இருந்ததுனால தான் அதை உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியலை, அதனால தான் உங்ககிட்ட கேட்டு நான் அங்கே அதை சமைக்கவும் செஞ்சேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வீட்டில் அத்தனை பேர் அதிர்ந்து போக, ஏமா அவள் இவ்வளோ பிளான் பண்ணி உன்னையையும் ரவியையும் பிரிக்க இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலையை பார்த்துருக்கா, நீ போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கியே ஏமா, அப்போ ரவி கோவப்படுறதுல நியாய நியாயம் இருக்குல்ல அப்படின்னு அங்கே விஜயா கேட்க, ஆண்டி அந்த இடத்துல நாமளும் அந்த நீத்துவை போல நடந்துக்க கூடாதுன்னு நினச்சேன், அதனால தான் அந்த நீத்துவுக்கு நான் ஹெல்ப் பண்ணவும் செஞ்சேன். அவளை மாதிரி நான் கிடையாது, எனக்கு முன்னாடி யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தால் நிச்சயமாக நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அந்த உதவியை தான் நான் நீத்துவுக்கும் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுக்கு பிறகு இங்கே வீட்டில் எல்லாருமே அதிர்ந்து போறாங்க. முத்து உடனே ரவியை பார்த்து, டேய் இங்க ஸ்ருதி நல்லது விஷயம் தானடா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து உடனே ரவியை பார்த்து, இங்க பலகுரல் நல்ல விஷயத்தை தானே பண்ணியிருக்கு, இதுக்கு நீ போய் இந்த பலர்குல் பலகுரல் கிட்ட கோவப்பட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் அந்த நீத்து இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் அவங்கள எவ்வளோ நம்பினேன் தெரியுமா, ஓனருடைய பொண்ணுன்றதுக்காக ஓனர் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தனோ அதே அளவுக்கு நம்பிக்கை தான் அந்த நீத்து மேலே வச்சிருந்தேன். ஆனால் எப்போ அவங்க எனக்கு ஸ்ருதிக்கு இடையில பிரச்சனை வரணும்னு இந்த அளவுக்கு சீப்பாக பிஹேவ் பண்ணாங்களோ அப்பயே நான் அவங்கள தூக்கி போட்டுட்டேன். இனிமேல் அந்த ஹோட்டலுக்கு போகக்கூடாதுன்ற முடிவை நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி நீ அந்த நீத்து ஹோட்டலுக்கு போக வேண்டாம், அட்லீஸ்ட் ஸ்ருதி ஹோட்டலுக்காவது போகலாம்ல அப்படின்னு விஜயாவும் கேட்குறாங்க. அதுக்கு எதுவுமே பதில் பேசாமல் இருக்க, அது எப்படி அவன் மனசு ஒத்துழைக்கும், இப்போவும் வேற எங்காவது வேலை தேடி போவானே தவிர என் ஹோட்டலுக்கு வரவே மாட்டான், அவன் அப்படித்தானே அப்படிப்பட்டவன் தானேன்னு அங்கே ஸ்ருதியும் கோவப்படு. விடுங்க ஸ்ருதி, நிச்சயமா ரவி புரிஞ்சுக்கிட்டு உங்க ஹோட்டலுக்கு அவர் வருவார், நீங்க கவலைப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு அங்கே சொல்லவும் செய்கிறாங்க. நல்ல வேலைங்க நீங்கள் கோவாவுக்கு போனதுனால தான் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுது, இல்லைனா அந்த நீத்து உங்களையும் ரவியையும் பிரிக்க எவ்வளோ பெரிய பிளான் போட்டிருப்பாங்க. அது மட்டுமா, இப்போ ரவி மேலே தப்பான பழியை போட்டால் பிரச்சனை வேறு எங்கே உள்ள போயிருக்கும் அப்படின்னு அங்கே மீனாவும் சொல்ல, சரியா சொன்ன மீனா, பலகுரல் நீ இருந்ததுனால தான் இங்கே ரவியால் இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்க முடிஞ்சது, நீ மட்டும் அவன் கூட இல்லாமல் நின்னனா இந்நேரம் அவன் பெரிய பிரச்சனையில சிக்கியிருப்பான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ரவி இங்கே ரொம்ப கவலையோடையும் நீ ஸ்ருதியை பார்க்க ஸ்ருதியும் ஒரு மாதிரியோட ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் அந்த நீத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க கூடாதுன்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, அதுக்கு இங்கே ரோஹிணியை பார்த்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கு அந்த எண்ணம்லாம் இல்லைங்க, நிச்சயமாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தோணலை அந்த இடத்துல. ஆனால் அவங்க தான் செஞ்ச தப்பை நினச்சி வருந்தி நிற்கும்போது என்னால் எப்படி இந்த இடத்துல விட்டுட்டு வர முடியும், அதுக்காக தான் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்ல, வீட்டுக்கு முன்னாடி அங்கே வந்து நிற்கிறாங்க நீத்துவும். நீத்து வந்து நிற்கிறத பார்த்ததும் எல்லாரும் அதிர்ச்சியோட நீத்துவவே பார்க்க, நீத்து ரொம்ப கஷ்டப்பட்டு யார் முகத்திலையும் முழிக்க முடியாத கஷ்டத்தோட உள்ளே வராங்க.
உள்ளே வந்த நீத்து எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது மிகப்பெரிய தப்பு தான், நான் மட்டும்தான் வளர்ந்து வரணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடியவ, அதனால தான் இப்படி செஞ்சுட்டேன். ஸ்ருதி எனக்கு எதிராக போட்டிக்கு எங்கள் ஹோட்டல் ஆரம்பிச்சது எனக்கு பிடிக்கல, அதை அழிக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த மாதிரியான கீழ்த்தனமான வேலையை செஞ்சுட்டேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்து அழுகுறாங்க. சரி சரி முதல்ல கிளம்புமா, நீ செஞ்ச தப்ப ம மறந்து மண் நீ செஞ்ச தப்ப நீ உணர்ந்துட்டல அதுவே போதும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல கிளம்பி நிற்கிறாங்க நீத்துவும். சாரி ரவி, இனிமேல் நீங்கள் ஹோட்டல் வரமாட்டீங்கன்னு தெரியும், நான் உங்களை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காகவும் வரல அப்படின்னு சொல்ல அதை கேட்டுட்டு ஸ்ருதியும் இங்கே எதுவுமே பேசாமல் நீத்துவை பார்க்க, நான் நீங்கள் எனக்கு அந்த டைமில் எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க தெரியுமா, இவ்வளோ பெரிய காம்படிஷனில் எங்களுடைய இந்த ஹோட்டல் செலக்ட் ஆனதே பெரிய விஷயம், ஆனால் தக்க சமயத்தில் நீங்கள் எனக்கு உதவி பண்ணதுனால தான் அட்லீஸ்ட் அதில் வின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாவது எனக்கு கிடச்சிது, என்னால் மன்னிச்சிருங்க ஸ்ருதி அப்படின்னு இங்கே நீத்து வந்துட்டு ஸ்ருதி கிட்ட மன்னிப்பும் கேட்க ஸ்ருதி வந்துட்டு உடனே எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்க, என்ன இருந்தாலும் அதை நீங்கள் கஷ்டப்பட்டு இங்கே வின் பண்ணணுன்றதுக்காக செஞ்சீங்களோ இல்லையோ, அந்த நேரத்தில் நான் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் நிறைய எஃபோர்ட் போட்டீங்க, ஸோ உங்கள் எஃபோர்ட்டுக்காக நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இதே காம்படிஷனில் உங்களுக்கு கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பையும் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் சமைச்ச சமையல் தான் ஹோட்டல் வந்துட்டு செலக்ட் ஆனதுக்கு காரணம்னு அங்கே இருக்கவங்க கிட்ட நான் பேசவும் செஞ்சேன். அடுத்த தடவை நீங்கள் இதே காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. இது நான் உங்களுக்கு கைமாற செய்யலை, நீங்கள் செஞ்ச எனக்கு உதவிக்கு வேற என்ன கைமாறு செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. சாரி ஸ்ருதி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஸ்ருதி எதுவுமே பேசாம நிற்க ரவி கிட்டையும் இங்கே ஸ்ருதி கிட்டையும் மன்னிப்பு கேட்டதோட அந்த இடத்த விட்டு நீத்து வெளியே போகவும் செய்கிறாங்க. இந்த பொண்ணு இப்போ வச்சு வந்து மன்னிப்பு கேட்டுச்சு அப்படின்ற மாதிரி அங்கே முத்துவும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்துட்டு இங்கே பாரு ரவி, இதுக்கப்புறம் இன்னொரு ஹோட்டலில் போய் வேலை பார்க்குறேன்னு போய் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்காம ஒழுங்கா ஸ்ருதியோடைய ஹோட்டலில், அது உன் ஹோட்டல் தான், அந்த ஹோட்டலில் நீ போய் வேலையை பாரு அப்படின்னு அங்கே விஜயாவும் சொல்ல, இன்னைக்கு தான் சரியான விஷயத்த அம்மாவும் சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி முத்துவும் எங்கள் விஜயாவை பார்க்க அதே நேரத்தில் எல்லாருமே அந்த இடத்த விட்டு கலைஞ்சு போக ரவி ஸ்ருதியை பார்க்குறாங்க, ஸ்ருதி ரவியை பார்க்குறாங்க. சாரிடா அப்படின்ற மாதிரி ஸ்ருதி சொல்ல, நீ தான் எனக்கு சாரி சொல்கிற, நான் தானே உனக்கு சாரி சொல்லணும், நீ சொல்கிறத நான் கேட்டிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல்லன்னு சொல்ல, ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுனால தானே உனக்கு நீத்துவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதியும் என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறன்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில வேற யாரும் குறுக்க வர முடியாது, அப்படி நான் வரவும் விட்டுற மாட்டேன்ற மாதிரி ரவி சொல்லிட்டு இருக்கவும் செய்ய ஒரு வழியா இந்த ஸ்ருதி ரவியோடைய பிரச்சனை தீர்ந்தது. அப்பாடா இப்பதான் எனக்கும் மனசுக்கு நிம்மதியா இருக்குன்னு முத்துவும் மீனாவும் நினைச்சிட்டு இருக்காங்க.